அனைவருக்கும் வணக்கம். வீடு கட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக பெரும் கனவாக இருக்குங்களா? இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு ஒரு முறை போய் வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சபூத தலங்களில் இந்த கோவிலும் ஒன்றுங்க. இந்த தலம் பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்கிறது. இந்த கோவிலினுடைய முக்கிய கடவுளாக சிவன் ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுறாரு. மிகவும் பழமையான இந்த கோவில் 2000 3000 வருடங்கள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் ரொம்பவே முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரம் ஒன்று இருக்குங்க. அது ரிக், யசூர், சாம, அதர்வன அப்படின்னு 4 வேதங்களை குறிக்கக்கூடிய 4 கிளைகளை கொண்டு இருக்கிறது. மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட தல விருட்சத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வர்றது இந்த கோவிலில் மட்டும்தான் நடக்கும். நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.